இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மினி கோவான்னு சொல்லக்கூடிய varkala பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கோவா அப்படின்னு சொன்னாலே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பொழுதுபோக்கான ஒரு இடம்னு சொல்லுவாங்க. அதாவது மாலை 6 மணியில் ஆரம்பித்து காலை 6 மணி வரைக்கும் விடிய விடிய வந்து பார்ட்டி, டான்ஸு, மியூசிக்கு, ட்ரிங்க்ஸு, ஃபாரினர்ஸ்னு சொல்லி ஒரு கோலாகலமாக கொண்டாட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோவாவில் ஏகப்பட்ட கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கும் நிறைய இடங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலிருந்தும் கோவாவுக்கு வந்து வந்துட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஃபாரினர்ஸ் வந்துட்டுருப்பாங்க. கோவா அப்படின்னு சொன்னாலே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பொழுதுபோக்கான ஒரு இடம். அந்த மாதிரி இந்த மினி கோவான்னு சொல்லக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த varkala இருக்குமா, இல்லை இந்த மாதிரி வீடியோ போட்டு நம்மளை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம varkala போய் அப்படி அங்கே என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் என்னோடய வீட்டில் தான் இருக்கோம். இங்கேருந்து பார்த்தா அந்த மலைகள் எல்லாமே தெரியும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படியே சுற்றி வரும். இங்கே வரைக்கும் இந்த மலைகள் வரும். இந்த மலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அப்படியே கேரளா, பாலக்காடு. இந்த சைடு தான் பார்த்திங்கன்னா varkala இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா ஊட்டி மலை. இந்த மலைக்கு பின்னாடி இந்த சைடு தான் பார்த்திங்கன்னா கோவா இருக்குது. இந்த சைடு தான் அரபிக்கடல் வந்து இருக்குது. இப்போ நம்ம இந்த varkala பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நேராக நம்ம கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் தான் போகிறோம்.
கரெக்டாக ட்ரெயின் வந்து 11:55க்கு, இப்போ வந்து 12:05 ஆச்சு. 10 நிமிஷம் ட்ரெயின் லேட்டு வந்துட்டு இருக்கு.
ஏனுக்கு செய்வா இப்படி பண்ணீங்க?
போதும்,
இவெல்லாம் மேனேஜர், டூர் மேனேஜர்.
நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேனா?
டிக்கெட் ஆரம்பிச்சு
அங்க காட்டு, அங்க காட்டு. நம்ம varkala போற ட்ரெயின் வந்து வந்துட்டு இருக்கு. 11:55க்கு சொன்னது 11:12:05க்கு வருது. 10 நிமிஷம் லேட்டு. ரொம்ப நாள் கழிச்சு, 25 வருஷம் கழிச்சு இந்த பிளான் வந்து சக்சஸ் பண்ணிருக்கோம்.
சக்சஸ் பண்ணிருக்கோம்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 12:07க்கு வந்துருச்சு. ஸோ ரிசர்வேஷன் பண்ணனால உள்ளே போய் ஏறி நம்ம சீட்டில் போய் உட்கார போகிறோம். நாங்கள் உள்ளே ஏறுறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து மூவ் ஆயிருச்சு. டக்குன்னு வந்து மூவ் பண்ணிட்டாங்க.
இப்பதான் ட்ரெயின் ஏறணும். ட்ரெயின் ஏறின உடனே எடுத்துட்டாங்க. இன்னும் நாங்கள் உட்கார கூட கிடையாது.
சூப்பர்ண்ணா.
ஒரே நிமிஷம்
பாத்தீங்களா சாம்பார்லாம் பறக்கிறேன், பிரிக்கிறேன்.
மச்சான்
டேய் வாடா சாப்பிடலாம்டா, எல்லாரும் சாப்பிடலாம்டா.
என்ன கோழி வாங்கிருக்கீங்க?
அப்பம் பிளஸ் இது என்னது? சாம்பார் தான் வாங்கிருக்கோமா?
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
கடலைக்கறி.
இது யாருமே இல்ல, டிடிஆர் தான்
கடலைக்கறி.
இங்க பாருங்க, எரும மாடு மாதிரி இறங்கிட்டு இருக்கிறான். என்னடா பண்ணிட்டு வர அவரை?
யார்கிட்ட காமிச்சிருக்க?
என்னடா பண்ணிட்டு வர அவரை? பாவண்டா மனுஷன்.
கால் பண்றவனையும் கால் பண்ணுவாங்க. ஏ ஏறி
ஏய், இவன் தூங்குறானா நடிக்கிறானா?
யாரா
நீதான்டா யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறேன்டா.
யார்கிட்ட பேசுற?
அவர் என்னடா பண்ணிட்டு இருந்த?
டேய் சொல்ற கரெக்டா.
டேய் இந்திரா இந்திரா, எங்கடா கீரி எங்கடா? இங்கே ஒருத்தன் பாரு. டேய் எந்திரி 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 எந்திரி, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. வீடியோஸ்லாம் நிறைய போயிட்டு இருக்கு, இங்க வா, டக்குன்னு வா, வெளியே வா, நீ வா, வெளியே வா, வெளியே வா, டக்குன்னு வா.
வர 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 நீ கூட வர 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 நீ போ. தூங்குனா எழுப்பி.
அமைதி மவனே, அமைதி மவனே.
மச்சான்
என்ன அப்படியே பவ்யமா உட்காந்துருக்கான்டா மச்சி. கேபின்ல இருக்கிறே தெரியல, நைட்டு ஃபுல்லா ஆட்டம் போட்டு அலப்பற போட்டு.
நல்ல பையன்டா, அமைதியா இருக்கணும் மச்சான். எல்லாம் நல்ல பையனா இருக்கடா, எல்லாம் கெட்ட பசங்களா இருக்காதீங்களா சரிங்களா?
நீ ஏன் சொல்றா மச்சி, நீ ஏன் சொல்லிக்கிறா மச்சி?
அமைதியா உட்காந்துட்டு பசங்க ஜாலியா.
ஏன்னா உன்னால இந்த ரோவே நாசமா போய் கிடக்குது. ஏன் இன்னொருத்த வரான் பாரு. இவன் தான்டா, நீ தான்டா மச்சி, வேற லெவல் வர்றான்.
நீதான்டா டிரைவரு, நீதான்டா டிரைவர். ஏன்டா
ஆமா, நீ தான்டா டிரைவர், நல்லா போய் விட்டான் பாடுறா. டேய்
varkalaக்கு வரணும்னா எந்த ஊராக இருந்தாலும் சரி, நேராக இந்த சிவகிரி ரயில்வே ஸ்டேஷனை வந்து புக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சிவகிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். நைட்டு 12:07க்கு எடுத்த ட்ரெயின் காலையில் 8:24க்கு இந்த சிவகிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு.
கட்ட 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 கட்ட. வாங்கடா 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 டேய்,
நான் கச்சேரி ஆரம்பிச்சிடலாமா?
வேலு வந்தாச்சுல்ல, வாங்கடா மச்சி, வாடா மச்சி. ஏன் இங்க பாரு, தலைவர் எடுத்தே வராரு. வேற யாரு?
வெயில் இப்பவே இருக்கு, இனிமேல ஸ்டார்ட் ஆகுது.
மணி பார்த்திங்கன்னா 8:30 ஆச்சு. இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா மே மாதம் வந்திருக்கோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பஸ் நிறைய இருக்கும். அந்த பஸ்ஸும் பார்த்திங்கன்னா varkala பீச்சுக்கும் போகும். ஸோ ஆட்டோவில் போகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லேயே யார் நல்லா பார்கெயின் பண்ணி ரேட் கம்மியாக இருக்க பேசக்கூடிய ஒரு ஆள் இருந்தால் அவங்கள பேச விட்ருங்க. இல்லாட்டி ரேட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுருவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தவுடனே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் நிறையா நிற்கிது. நீங்கள் முன்னாடியே அவங்கக்கிட்ட அந்த பஸ் டிரைவர்கிட்டே கேட்டிங்கன்னா நிறையா பஸ் வந்து varkala போகுது. இப்போ நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போயிட்டுருந்தோம். ஆட்டோக்காரர் பார்த்திங்கன்னா நிறையா ஸ்பா அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்லி வேணுன்னா வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரெடி பண்ணி தர்றேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ முன்ன பின்ன தெரியாத ஊருக்கு வரோம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க.
8:51க்கு ரூமுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம தங்கியிருக்க ரூமு. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 ரூம் புக் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம பால்கனிக்கு வந்திருக்கோம். இதுதான் நம்ம தங்கியிருக்க ரூமு. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு கார்டன் மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. எதிர்ப்புறம் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா ரெசார்ட்டு. இங்கே மிடில் கிளாஸ்லேருந்து விஐபி வரைக்கும் ஏகப்பட்ட ரெசார்ட் வந்து இந்த சரௌண்டிங்கில் இருக்குது. அதை தான் பார்க்குறோம். இப்போ நாம் தங்கியிருக்க இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா பீச் ரொம்ப பக்கம். நாங்கள் மொத்தம் பார்த்திங்கன்னா 8 பேர், 2 ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஆன்லைன்லேயே நாங்கள் புக் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து மே மாதம் 2 ரூமுமே ஏசி ரூமு தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். பீச்சுக்கிட்ட பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ரெசார்ட் வந்து இருக்குது. மிடில் கிளாஸ்லேருந்து விஐபி வரைக்கும் இருக்குது. கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி ஆயிடுச்சு. அப்படியே வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ வந்து பீச்சுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
மணி எத்தனைங்க சிவா?
மணி இப்போ கரெக்டாக 10 மணி ஆச்சு.
10 மணி ஆயிடுச்சு.
ஆமாம், பீச் கிளம்பிட்டோம்.
இதுதான் நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த ரெசார்ட்டு. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு வீடு மாதிரி தான் இருந்தது.
கிளம்பியாச்சு, பாலாமா?
எவ்வளோ தூரம் சிவா பீச் இங்கேருந்து?
இங்கேருந்து சும்மா ஒரு 700 மீட்ரு போயிட்டு ஜாலியாக அப்படியே வந்துருவோம்.
700 மீட்ரு நடந்தே போய்க்கலாம்.
இதுதான் நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய ஏரியா. சுற்றியும் பார்த்திங்கன்னா ரெசார்ட்டு. முதல்ல சொன்ன மாதிரி தான் மிடில் கிளாஸ்லேருந்து விஐபி வரைக்கும் ஏகப்பட்ட ரெசார்ட் வந்து இருக்குது. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். பீச்சுக்கிட்டேலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருக்குது, நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நேராக அங்கே தான் போக போகிறோம். கேரளா அப்படின்னு சொன்னால் எல்லார் வீட்லேயுமே குறைஞ்சது ஒரு 3 இல்லாட்டி 2 மரமாவது இருக்கும். மரமே இல்லாத வீடை வந்து பார்க்கவே முடியாது. இங்கேயும் பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயுமே வந்து மரங்கள் வந்து இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பலாப்பழ மரத்தை தான் பார்க்குறோம். ஒரு 3-4 பலாப்பழ மரம் இருக்குது. எல்லார் வீட்லேயுமே வந்து மரங்கள் வந்து இருக்குது. மரமே இல்லாத ஒரு வீடுங்க வந்து பார்க்கவே முடியல, அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடியே பாலக்காட்டில் எம்ஜிஆர் ஒன் வீடு வந்து இருக்குதுன்னு சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். அங்கேயும் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் மரம் இருக்கும். அதனால தான் கேரளா வந்து காட் கண்ட்ரி அப்படிங்கிறாங்க.
டேய், இடம்லாம் செமையடா. ரோடு வேறு.
இப்போ நம்ம சாப்பிட்ற இடத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா பைக் ரெண்ட் எடுக்கிறது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டரில் ஒரு லேக் ஒன்று இருக்குது. அங்கே வந்து போட்டிங் போகிற மாதிரி ஒரு கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குதுன்னு போட்டிருந்தாங்க. அதை பற்றி என்ன அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோலேயே சொல்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்திங்கன்னா நம்ம இட்லியோ தோசையோ பொங்கலோ சாப்பாடோ எது வாங்கினாலும் சாம்பார் சட்னி அது இதுன்னு சொல்லி எல்லாம் வந்துடும். கேரளா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தோசையோ பரோட்டாவோ எது வாங்கினாலும் அந்த சாம்பார் சட்னி எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தனியாக வந்து நம்ம காசு போட்டு பே பண்ணி தான் தனியாக வந்து அந்த கிரேவியெலாம் வாங்க வேண்டியது இருக்கும். கிரேவியோட குவான்டிட்டியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ரெண்டாவது பிளேட்டும் வாங்கி ஆகணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலையில் பார்த்திங்கன்னா புட்டு, தோசை, பரோட்டா, பீஃபு இதை தவிர வேறு எதுவும் இருக்காது. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சேவை, பூரி, வெண்பொங்கல் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை இங்கே. பசங்க எல்லாருமே வந்து பீஃப் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் பீஃப் சாப்பிட மாட்டேன். அதனால் நீங்கள் வேறு ஏதோ இமேஜினேஷன்லாம் பண்ண வேண்டாம். நான் வந்து தோசையும் ஒரு முட்டை கிரேவி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா.
ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? கோபுன்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானுங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா? இதுல ஆரன் வரையாடா கொய்யால இரு.
சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே பீச்சுக்கு நடந்து போயிட்டுருக்குறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா 1200 ரூவா ஆச்சு. கொஞ்சம் நான்வெஜ்ஜு அது இதுன்னு காலையிலேயே நிறைய போனனால ஓரளவுக்கு கொஞ்சம் ரேட் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சாப்பாடும் நல்லா தான் இருந்துச்சு. என்னடா சந்து பந்துக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்கிற மாதிரி இருந்தது. இந்த சின்ன சந்துக்குள்ளேயும் கூட ஒரு மரத்தையாவது வச்சுருக்கிறாங்க. கடல் சவுண்டு பார்த்திங்கன்னா நல்லா கேட்க ஆரம்பிச்சிருச்சு. மினி கோவான்னு சொல்லக்கூடிய அந்த varkalaவை இப்போ பார்க்க போகிறோம். சின்ன ஒரு மலை மாதிரி இருக்குது. அப்படியே கீழே இறங்கி போகிறோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு 11 மணி. குளிக்கலான்னு சொல்லி எல்லாருமே இப்போ கிளம்பி வந்திருந்தோம். ஆனால் பீச்சில் பார்த்தா யாருமே இல்லை. கீழே போனால் தான் தெரியும். கீழே பார்த்தா கொஞ்சோண்டு இந்த சைடு தண்ணி போயிட்டுருக்கு, அதுலேயும் கொஞ்சம் மீன் இருக்குது. varkalaவோட அழகே பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்கக்கூடிய ஒரு சின்ன மலை, கீழே பீச்சு. மே மாதமாக கரெக்டாக பார்த்திங்கன்னா இப்போ 11 மணி. இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா வெயில் இருந்தது. பீச்சுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது எங்களை தவிர யாருமே இல்லை. என்னடா varkala அப்படின்னீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. varkalaவோட அழகே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல பீச்சு, பார்க்குறதுக்கே ஒரு வெளிநாடு மாதிரி இருக்கும். உண்மையாகவே இந்த ஒன்று தான் இந்த varkalaவுடைய ஒரு அழகே. நாங்களும் அப்படியே வெயிலில் அப்படியே நடந்து வந்தோம். சரி போய் ஒரு கடலில் போய் குளிக்கலான்னு வந்தால் குளிக்கிறதுக்கு வந்து இப்போ அலோவ் பண்ண மாட்டாங்களாமா. காலையில் 6 மணிலேருந்து காலை 10 மணி வரைக்கும் தான் குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்களாமா. நைட்டு ஏதோ ஒரு சில பேர் வந்து குளிப்பாங்க அப்படின்னாங்க. இப்போ வந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். நல்ல மொட்டை வெயில், குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா டேஞ்சரான ஒரு ஏரியா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதான் பார்க்குறோம். அதாவது ஒரு 11 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா கடலோட அலையே வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் இருந்தது. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி தான் குளிக்க முடியல, நாளைக்காவது சீக்கிரமாக வந்துட்டு இந்த கடலை குளிக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு ஓரமாக ஒரு நிழலில் உட்காந்து இந்த கடலோட அழகை வந்து ரசிச்சுட்டு இருந்தோம்.
varkalaன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, வெள்ளைக்காரி இருப்பா, இது இருப்பா, ஹோட்டல்கார.
கடல் அழகை வந்து ரசிச்சுட்டு அப்படியே உட்காண்ட்ருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தருமபுரி பசங்க வந்து கிரிக்கெட் பாலு பேட்டெல்லாம் கொண்டாந்துருந்தாங்க. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம். அப்படியே பேசிகிட்டே சரி வாங்க ஒரு மேட்ச் போடலான்னு சொல்லி கரெக்டாக போய் ஒரு மேட்ச் போட்டோம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா varkalaல யாருமே இல்லை. நம்ம தமிழ் பசங்க மட்டும்தான் அந்த பீச்சில் வந்து கிரிக்கெட் விளாண்டுருந்தாங்க. இதுவும் ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சு.
Shot shot nice shot. 2 2 2 2 வந்துரு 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 வந்துரு.
varkalaல பார்த்திங்கன்னா கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்கன்னா நான் இப்போ கேட்டிருந்தோம், எல்லாமே இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாங்க. இந்த பாராகிளைடிங் பார்த்திங்கன்னா ஒரு 50 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் இந்த வானத்தில் பறக்க விடுவாங்க. இந்த கடல் varkala அழகை பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து 5000 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. varkalaல இந்த பீச்சை தாண்டி வேறு எந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, varkalaல வந்து ஒரு 28 கிலோமீட்டரில் பார்த்திங்கன்னா ஜடாயு எர்த் சென்டர்னு சொல்லி உலகிலே மிகப்பெரிய ஒரு கழுகு சிலையை ஒன்று வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. varkala பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம் மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு இடம் ஒன்று இருக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் மிகப்பெரிய ஒரு லேக்கு, ஒரு குளம் ஒன்று இருக்காமா. அங்கே பார்த்திங்கன்னா போட்டிங்கு, படகு சவாரியெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு படகு பிடிச்சி போகலான்னு சொல்லி நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம். ஆனால் அந்த டைம் பார்த்திங்கன்னா அது கிடைக்கல. அந்த 50 பேர் 100 பேர் எல்லாம் ஒட்டுக்க போகிற மாதிரி படகு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் போகலை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்தது மே மாதம், நல்ல வெயில் இருந்தது. எந்த மாதம் வந்தால் கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த மாதம் வந்து வாங்க. varkala வந்தால் இந்த ஒரு 3 இடத்த போய் நம்ம சுற்றி பார்க்க முடியும். அப்படியே மேட்ச் விளாண்டுட்டு இப்போ ரூமுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் பீச் மார்க்கெட்டு. நிறைய பொருட்கள் இருக்குது வாங்குறதுக்கு. பகலில் பார்க்குறத விட நைட்டு வந்து இந்த பீச் மார்க்கெட் வந்து செம்மையாக இருக்கும். இந்த பீச் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா நிறைய ரெசார்ட்டு, நிறைய ஹோட்டல்ஸ் வந்து இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன் சொல்லி நிறைய மீன் வச்சுருக்காங்க. என்னடா கோல்டு ஃபிஷ் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம கேட்டால் இங்கேயே சமைச்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க.
ഇത് വന്ന് നമ്മുടെ സിഗ്നേച്ചർ ആയിട്ടുള്ള മീൻ പൊള്ളിച്ചത് இருக்குது, ഫിഷ് ഇൻ ബനാന ലീഫ്, അത് பண்ணலாம். இது வந்து கிராப் ரோஸ்ட் பண்ணலாம். இது வந்து Kerala style fry, butter lemon garlic chilli. இதுதான் നമ്മുടെ ഓപ്ഷൻസ്. പിന്നെ കറി இருக்குது, കേരള സ്റ്റൈൽ ஃப்ரை இருக்குது, தவா ஃப்ரை இருக்குது.
எங்கே போனாலும் நம்ம தமிழ் பசங்க இல்லாத இடமே இல்லை. இப்போ பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே அந்த பீச் மார்க்கெட் வழியாக இப்போ நடந்து போயிட்டுருக்குறோம். பகலில் பார்த்தத விட நைட்டெல்லாம் லைட்டிங்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. இப்போ ஓரளவுக்கு வந்து க்ரௌட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறையா ரெசார்ட்ஸு. நம்ம காலைல பார்த்தா அந்த மீன் கடை தான் பார்க்குறோம். இப்போ கொஞ்சம் வேறு மீன்லாம் நிறைய கொண்டாந்து வச்சுருக்காங்க. லைட்டெல்லாம் போட்டு இந்த மார்க்கெட் வழியாக போகிறதே செம்மையாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பீச்சில் வந்து எல்லாம் மியூசிக்லாம் போட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டுருக்குறாங்க. கீழே ஓரளவுக்கு நல்லா க்ரௌட் இருக்குது. ஸோ அப்படியே நான் மேலே வரலான்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு லாக் பண்ணலான்ட்டு அப்படியே இந்த பீச் மார்க்கெட் வழியாக நடந்து போயிட்டுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஒரு ஃபாரினர்ஸு, கொஞ்சம் ஒரு க்ரௌட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ரெசார்ட்ஸு, ஹோட்டல்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே எதிர்ப்புறம் கடல், அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே நம்மளும் வாக் பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டுருக்குறோம்.
லைட்டிங்கோட அந்த கடல் சவுண்டு, அப்படியே அந்த சைடு மியூசிக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. கோவா அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. பீச்சில் வந்து நைட்டு வந்து ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த சைடு ட்ரிங்க்ஸு வேறு அந்தளவுக்கு எதுவும் இல்லை. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்ப்புறமாக இருக்கக்கூடிய இந்த மாமோஸ் ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். காலையில் பீச் பக்கத்தில் ஒரு ரெசார்ட்டில் ஒரு பட்ஜெட்டில் இருக்குன்னு சொல்லி போய் சாப்பிட்டோம், நல்லாவே இல்லை. ஸோ கேரளாவில் வரும்போது இந்த சாப்பிட்ற ஒரு விஷயத்தை மட்டும் நல்ல ஹோட்டலாங்கிறத ஒரு முறை ரெண்டு முறை செக் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். இப்போ இங்கே வந்திருந்தோம், பிரியாணி கேட்டிருந்தேன், ஒயிட் பிரியாணி கொடுத்துருந்தாங்க. நான் ஒயிட் பிரியாணி சாப்பிட்டதில்லை. கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா உக்கடம் இந்த கோட்டமேடு பகுதியெலாம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஒயிட் பிரியாணி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த நெய் குஸ்காங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நான் சாப்பிட்டதே இல்லை. ஸோ முத முறையாக சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையாகவே நல்லா இருந்தது. அதே மாதிரி கேரளாவில் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு இந்த அப்பளம்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். ரிசர்வேஷன் பண்ணியிருந்தோம். கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன் வந்து கன்ஃபார்ம் ஆகலை, கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் தான் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்தால் ஃபுல்லும் அந்த தீரன் அதிகாரம் ஒன்றில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சைக்கோ மாதிரி இருக்கானுங்க. வேறு யார், நம்ம வடக்கு நண்பர்கள் தான். ஃபுல்லாக நடந்து போகிற இடம் எல்லா இடத்துலையுமே கொண்டிருக்காங்க. இப்போ நாங்கள் 8 பேர் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தனால பரவாயில்ல. ஒருத்தர்லாம் பார்த்தா சென்டர்லேயே வந்து சிகரெட்டை வந்து அடிச்சிட்ருக்கிறான். இந்த கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு லேடிஸும் இல்லை, அதனால பரவாயில்ல. ஆனால் ஃபுல்லாக நம்ம வடக்கு நண்பர்கள் தான். ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா வர வர இந்த அளவுக்கு ஒரு மோசமாயிருச்சு. எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா varkala இடம் வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் மினி கோவான்னு ஏன் சொல்கிறாங்கன்னு தெரியல. கோவா அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த varkalaக்கு வர்றது பார்த்திங்கன்னா எந்த மாதத்தில் வரலான்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.